ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கணேஷ் இருக்கானே, நம்ம கணேஷ் இல்லை, அந்த திவ்யாவோட மாமா இருக்கானே அந்த கணேஷ், அவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, நேராக கடகடன்னு இனியாவோட வீட்டுக்கு வரான். அங்கே இருந்துக்கிட்டு இனியாவும் அந்த திவ்யாவும் என்னடா ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியில் வந்தது என்னமோ ஃபெயிலுன்னு சொல்லிட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் ரொம்பவே ஷாக்கான ரெண்டு பேரும் என்ன பண்ணுறது எது பண்ணுறது தெரியாமல் பயங்கரமாக முடிச்சுட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து இந்த கணேஷ் வந்துட்டு எங்கேருந்து வந்தானோ அப்படியே யானைக்கு வந்து ஏதோ ஒரு இதில் வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சிவபூஜையில் கரடி வந்த மாதிரி வந்திருக்கான். வந்து என்னம்மா திவ்யா போலாமா வீட்டுக்கு, என்ன நடந்துச்சு, வந்து பாஸ் ஆகிட்டியா, ஸ்டேட் பாஸ் வாங்கிட்டியா, கோல்டு மெடல் வாங்க போறியா அப்படி இப்படின்னு ரொம்பவே நக்கல் வச்சிருக்கான். அப்பவே நம்ம இனியாவுக்கு தெரிஞ்சு போது இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான், கம்முனாட்டி நாய் இங்கே வந்து ஓவரா சீனா போட்டுட்டு இருக்கான், இவனை கவனிக்க வேண்டிய இடத்த கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, திவ்யா வந்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இனியா வந்துக்கிட்டு, ஏய் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எனக்கு நல்லா தெரியும், நீ தான் ஏதாச்சும் பண்ணியிருப்ப, ஒழுங்கு மரியாதையை சொல்லு அப்படின்னு. ஓஹோ நீ எல்லாமே கண்டுபிடிச்சிட்டியா, நல்லதுதான், ஆனாலும் நான் சொல்றதை கேளு, இப்போ வரைக்கும் நீ வந்து நான் தான் அதை செஞ்சு நினைச்சிட்டு இருந்தா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை, ஏன்னா உண்மையை யாராக இருந்தாலும் நம்ம நினைச்ச மாதிரி தான் நடக்க போகுது, அதை யார் சொல்லியும் நம்ம பிரோஜனம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கைகலப்பா மாறிடுது. உடனே இடத்தான் பாருங்க, ஒரு கட்டையை போட்டான் பாருங்க இனியா மண்டையில, அப்படியே அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க இனியா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம இருக்கு. அந்த நேரத்தில் திவ்யா வந்துக்கிட்டு, ஐயோ அக்கா உங்களுக்கு என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இனியா போய் பிடிக்க உடனே வந்துச்சு பாருங்க இந்த கோவம் கணேசுக்கு. அவளை பிடிச்சி தலைமுடிய தர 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 தரன்னு இழுத்துட்டு வீட்டுக்கு போறான். இதுக்கு மேல டியூஷனுக்கு போறான், அதுக்கு போறேன் இதுக்கு போறேன் படிக்கிறேன்னு ஏதாச்சும் சொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னை அப்படியே கழுத்தை பிசுக்கி போட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன், ஒழுங்கு மரியாதையே இருந்துக்கோ, இனிமே இந்த பக்கம் வந்தா காலை உடச்சி கையில குத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு தலைமுடி வச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறான். அதுக்கப்புறம் உயிருக்கு போராடிங்கிறாங்க நம்ம இனியா. ஏன்னா அவங்களுக்கு இப்போதைக்கு மயக்கமான சூழ்நிலை, அவங்கள தான் அடிச்சு கீழே தள்ளி விட்டானே. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரிஞ்சு பார்த்தா நம்ம இனியாவோட அக்கா யாழ் இருந்துக்கிட்டு, நம்ம தங்கச்சி வேற கஷ்டமான நிலைமையில இருக்கா, அவளை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்து காலங்காலிலே கிளம்பி வந்தா அங்க மயங்கி விழுந்துருக்காங்க நம்ம இனியா. உடனே சும்மா இருப்பாங்களா, அடிச்சாங்க பாருங்க போனை பண்ணி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து அவங்கள பத்திரமா பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ இனியாக்கா எப்படி அவன் ஏற்கனவே நிறைய கஷ்டத்தை தாங்கிட்டா, எனக்காக நிறைய நல்லதும் செய்யறதுக்கு துணிஞ்சிட்டா, அப்படிப்பட்டவங்களுக்கா எப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட இப்ப இருக்கா. அது யாருன்னு என் கண்ணில் காட்டுற கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்க பாட்டு யோசிச்சுட்டு இருக்க. அதுக்குள்ள நம்ம விக்ரம் வந்ததும் நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறா அந்த திவ்யா. அதுக்கப்புறம் இந்த கணேச இதெல்லாம் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தோலை ஊசி தொங்க விடனா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்குள்ள அவன் சிட்டா பறந்து வேற இடத்துக்கு ஓடிடுறான். அதுக்கப்புறம் இனிய சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. அதோட இனியா சீரியல்ல யார் யார் அவங்களுக்கு பிடிக்கும்.